இந்த ரெண்டு பேர் இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை இந்த இடத்துல. அதே மாதிரி பாபாவும் அதே மாதிரி கை கொடுத்தாரு. எல்லாம் நான் விற்றுட்டு என்கிட்ட வந்து ஏழு எட்டு கார் இருந்துச்சு. டிரைவர் மாதிரி படுத்தின பாட்டில் எல்லாம் கனடாலேருந்து வந்தாங்க.
அதுக்கப்புறம் இந்த ஆறு பேர்.
அந்த ஆறு பேர் தான் ஸ்ரீலங்கன்.
சென்னை ஆக்களா ஸ்ரீலங்கா ஆக்களா?
அந்த ஸ்ரீலங்கன் ஆறு பேர் தான் இப்போ வரைக்கும் வேர்ல்டு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்காங்க.
அவையால
அந்த ஆறு பேர் தான். அந்த ஆறு பேர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் இவங்க சொந்தக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க அப்படி மாறி மாறி இவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி எல்லா கண்ட்ரியுமே அப்படி செயின் மாதிரி ஆச்சு.
நம்ம யூரோப்பா கனடா
எல்லாம் சர்வீஸை பார்த்து தான் அப்படி ஆச்சு. மேக்சிமம் பாபா தான் இன்னை வரைக்கும் நமக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. பாபாவை விட பாபா ரூபத்தில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எனக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கீங்க. நீங்கள்லாம் வரலன்னா எனக்கு சாப்பாடு கிடையாது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
கனடாலேருந்து நியூ இயர் அன்னைக்கு இங்கே நிற்கிற மாதிரி ஒரு ஐயா ஒரு அக்கா வந்தாங்க. அப்போ தான் அவங்க வரும்போது தான் அவங்கள என்றைக்கும் மறக்க முடியாது. அவங்களும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
பேர் ஆ சார்
சாந்தி ஜெயராஜன் சொல்லுவாங்க. மேக்சிமம் இன்னை வரைக்கும் சாப்பாடு போட்டிருக்கு ஸ்ரீலங்கன் தான். ஏதோ ஒரு சொந்த பந்தம் நான் போன ஜென்மத்தில் பிறந்திருப்பேனா இருக்கும், உங்களோட இருந்திருக்கலாம், அந்த மாதிரி தான்.
இருக்கும். என்ன இவ்வளோ நாள் வேணும்? அவ்வளோ ஒரு மேக்சிமம் இவ்வளோ நாள் வேணும்? ஒரு ஒரு அளவுக்கு பத்து பதினஞ்சு நாள் காணும் வேணும் எனக்கு.
இருபது நாள் இருந்தால் உங்களுக்கு மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, தமிழ், கேரளா, தமிழ்நாடு மெயினான டெம்பிள்லாம் பார்க்கலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே ஆமாம் இருந்துச்சுன்னா.
இருக்கும்.
வணக்கம். இன்றைக்கு நான் வந்து ரஜினி என்று அவரை பற்றி தான் இதில் சொல்ல போகிறேன். எங்களை கூட்டி என்று போய் சீரடிக்கெல்லாம் செய்கிற ஒரு ட்ராவல் வச்சிருக்கிறார். நீங்கள் யாரும் இந்தியாவுக்கு போக விரும்பினா உண்மையிலே ஒரு நல்ல ஒரு குணமான தம்பி. அவரை கூட்டியன்னு போனீங்கன்னா நல்லா உங்களுக்கு அன்பா, அது எங்களுக்கு கண்ட உடனேயே எங்களோட ஊர் ஒரு ஆட்கள் மாதிரி நல்லா பழகி நல்ல ஒரு குணமான ஒரு தம்பி. நல்லா கவனமாக உங்களை கூட்டியண்டு போய் கூட்டியண்டுலாம் வருவார். எங்களோட கனகாலம் பழகின மாதிரி நல்ல அன்பாக எங்களோட இருந்தவர். எங்களை சீரடியில் இனியில் என்ற உதவி அவருக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்குது சீரடியில். சீரடியில் முழுக்க அவர் தான் செய்தார். நிறைய இடங்களுக்கு நீங்கள் உங்களை இந்தியாவுக்கு போய்க்க நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்கோ அதுக்கேற்ற மாதிரி அவர் பிளான் போட்டு தருவார். அவரை பற்றி ஒரு இதுதான் நான் தற்செயலாக அவர் எங்களோட கதைச்சண்டு போய்க்கல அவரை பற்றி ஒரு உரையாடல் ஒன்று எங்களோட பயந்தார். நான் வீடியோ எடுக்கிறது தெரியாமையே வழிக்கிட்ட சொல்ல வழிக்கிட நான் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டு ஓமன்று சொல்லி அதை எடுத்திருக்கிறேன். அவரை பற்றிய ஒரு சுயசரியமாக தான் இதில் வரும். அவர் வந்து வச்சிருக்கிறது Jeeva Travels என்ற ஒரு இதுதான் வச்சிருக்கிறார். ஒரு நீங்கள் எவ்வளோ ஒரு நம்பிக்கையான ஒரு ஆளுன்னு சொன்னால் அவர் சொன்னார், எங்களோட இலங்கை தமிழரால் தான் நான் இந்த நிலையில் இருக்கிறேன்னு ஒரு வார்த்தைன்னு சொன்னார். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னென்னா அவர் வந்து இந்த செய் நன்றி மறவாத மாதிரி இலங்கை தமிழாக்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வச்சு இருக்கிறார். அவர் அவர் அன்பாக நடத்துவார் உங்களுக்கு. அவர் ரஜினி என்று அவர்கிட்ட பேர். அவரை நீங்கள் நான் அவர்கிட்ட நம்பர் அவர்கிட்ட இதுகளெல்லாம் இதில் கீழே தாரேன். அவற்றை பற்றி ஒரு சின்ன சுயசரிதமாய்த்தான் நான் இதை எடுத்திருக்கிறேன். அவர் நல்ல அன்பாக கதைக்கிறது, எங்களோட கனாலம் பழகின ஒரு அன்பான ஒரு தம்பி மாதிரி இருந்தவர். எங்களை கவனமாக கூட்டி கொண்டு போய் கவனமாக கூட்டி கொண்டு வந்தவர். உங்களுக்கு எத்தனை நாள் பிளான் இருக்கோ அவரோட கதைச்சி எங்கெங்கே போகணுமெண்டு அவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் அவரை மேலும் இதில் வந்து கதைக்கலாம். அவர் எவ்வளவு டைம் எடுத்து உங்களுக்கு கூட்டியண்டு போயிடுமோ கேட்ட உடனேயே ஓம் ஒன்று ஒரு அலுப்பு இது பார்க்காம உடனேயே அன்பா அதை பற்றிய விளக்கங்களுமே நிறையவே தந்தார். ஒரு இடத்துக்கு போனால் அதை பற்றிய விளக்கங்களையும் நிறையவே எங்களுக்கு பஞ்சு பார்க்காம வடிவாக சொல்லி இது செய்து தந்தவர். அவருக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அவற்றை ஒரு சுயசரிதியாக இது தனியாக போட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு
சரி, உங்களுக்கு என்ன சீரடி ஃபுல்லாக ஆக்கலப்பா? எத்தனை வருஷமா தெரியும்?
நான் வந்து பாம்பேக்கு வந்தது வந்து நைன்டி ஒனில் வந்தேன். நைன்டி ஒனில் என்னைய வந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார் பாம்பேக்கு, வெஜிடபிள் வியாபாரம் செய்கிறதுன்னு கூப்பிட்டு வந்தார்.
இந்த படங்கள்ல வார மாதிரி கூட்டிட்டு வந்தா.
அப்போ ஆமாம், அவர் பார்த்தா பிளாட்பாரத்தில் வெஜிடபிள் வியாபாரம், அவருக்கு நமக்கு செட் ஆகலை. சரி உடனே அப்போ பையன் இருந்தான், அவன் கூப்பிட்டு போய் ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்டான். அப்போ மாதம் முந்நூறுரூவா சம்பளம், சாப்பாடு கீப்பாடெல்லாம் கிடச்சிரும், அங்கே படுக்க இடம் கொடுத்துருவாங்க, மாதம் சம்பளம் அது முந்நூறுரூவா தான். ஐம்பது ரூபா செலவு பண்ணிவிட்டு இரநூத்தம்பது ரூபா மிச்சம் பிடிச்சி வச்சுருப்பேன். வருஷம் ஃபுல்லாக வேலை பார்த்தே ஒரு வருஷம் ஃபுல்லாக வேலை பார்த்து என்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சேவ் பண்ண முடிஞ்சுது. அதையும் சேவ் பண்ணி என் கையில் வேண்டி அவன் தானே வேலைக்கு சேர்த்து விட்டான்னு அவன்கிட்ட கொடுத்து வச்சேன். கரெக்டாக தொண்ணூற்றி ரெண்டு லாஸ்ட்டில் இந்து முஸ்லீம் சண்டை பயங்கரமாக நடக்குது பாம்பேயில். அந்த டைமில் ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டேன். அப்போ பைசா கேட்டால் அண்ணன் ஒரு சும்மா ஒரு சூட் கேஸும் கொஞ்சம் சாக்லேட் இதெல்லாம் வாங்கி தந்துட்டு, அப்போ வந்து எங்களுக்கு டைரக்ட் ட்ரெயின் டைரக்ட் ட்ரெயின் கிடையாது.
கொடுத்த உடனே
அப்போ சென்னை போயிட்டு சென்ட்ரலில் போய் திருப்பி அங்கேருந்து மாறி திருப்பி எக்மூர் வந்து வேறு ட்ரெயின் பிடிக்கணும். அப்போ சென்னை வரைக்கும் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு நீ உன் கையில் இருந்தால் பைசா தொலைச்சிருவ, கூட வர ஆள்கிட்ட கொடுத்து விட்ருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். பாதி வழி பாதி வழி போனோடனே கேட்டால் எங்கள் அண்ணன் எதுவும் பைசா கொடுத்து விட்டானான்னு கேட்டால் உங்கள் அண்ணன் எனக்கே பைசா கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஐயா அப்படின்ட்டு லாஸ்ட் நான்
எத்தனை வயசுல வந்தது நீங்க?
எத்தனை வயது?
நைன்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஆ
எத்தனை கிட்டத்தட்ட எத்தனை வயது இருக்கும்?
பதினஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
எழுபத்தி மூணுண்டா கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு.
ஆமாம், ஆ
பதினெட்டு இல்லை, பதினாறு வயசு.
பதினாறு வயசு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நேராக வந்துட்டு நான் ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னோன்னா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரும் அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படி கொடுத்தாங்க. அது ஒரு கரெக்டாக நூற்றி பத்து ரூபா சேர்ந்துச்சு. அந்த நூற்றி பத்து ரூபா வச்சு சென்னையிலேருந்து பஸ்ஸு பிடிச்சி திருநெல்வேலி வரைக்கும் போயாச்சு. திருநெல்வேலியிலேருந்து ஊருக்கு போகிற காசு கிடையாது. இப்போ கூட வந்தவங்க தான் வீட்டில் கொண்டு விட்டுட்டு சொல்லிட்டு போனாங்க காசு போட்டு. அதுக்கப்புறம் ஊருக்கு வந்தான் பையன். வந்தோடனே அப்பா போய் சண்டை போட்டு அடிக்க போய் அப்புறம் காசு கொடுத்தான். அப்புறம் எங்கேயுமே போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஊர்லேயே இருந்தேன். சரி அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மேலே ஒன் சைடு லவ்வு. அது காலேஜுக்கு போவோம். நான் அதே பஸ்ஸில் டாவடிச்சுட்டு நேராக போயிட்டு டெய்லர் வேலை கற்றுக்கிட்டேன். நான் டெய்லர் வேலைக்கு போவேன். டெய்லர் கற்றுக்கிட்டதுக்காண்டி போனேன். போயிட்டு ஒரு ஆறு மாதம் டெய்லர் வேலை பார்த்தேன். ஆறு மாதத்துலேயே லவ்வை சொல்ல ஆரம்பித்தேன். அது வேண்டாம், நான் படிக்கணும், நான் லவ் பண்ணுற இதில் இல்லைன்ட்டு. அப்புறம் ஒரு ரெண்டு மாதங்கிட்ட இருந்தேன். ஊரில் இருக்க பிடிக்காம அப்புறம் பாம்பேக்கு போகலாம் அப்படின்ட்டு. அப்போ தான் பாம்பே இங்கே ஒருத்தர் அண்ணன் தான், அவர் எக்ஸ்போர்ட் வச்சுருந்தாப்புல துணி கடை, தைக்கிற டெய்லர் கடை.
திருப்பி பாம்பே.
அப்போ இங்கே உள்ளவங்களாம் அவளுங்க வேலை செய்ய மாட்டேங்காங்க, ஓடி போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து ஆள் கூட்டு வரலான்ட்டு எங்களை ஒரு நாலு பேர் நாங்கள் வந்தோங்க. ஒரு வருஷத்துல மூணு பேர் திருப்பி போயிட்டாங்க. நான் மட்டும் ஒரு அவர்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன். மூணு வருஷம் டெய்லர் வேலை பார்த்தேன். ரெண்டு வருஷம் ஹெல்ப்பர் வேலை பார்த்தேன். டெய்லர் வேலை கூட பார்த்துடலாம், ஹெல்ப்பர் வேலை பார்க்க ரொம்ப கஷ்டம். ஹெல்ப்பர் வேலைன்னா டெய்லர் வேலை ஒரு முப்பது பீஸ் உல்ட்டா அடிச்சிட்டேன் ஒரு டைம்.
முப்பது பீசுன்னா
பீஸு உல்ட்டா முப்பது சட்டை பீஸு, இது உள் வெளியே உள் பக்கம் வெளி பக்கம் இருக்கு இல்லையா, மாற்றி தைச்சிட்டேன்.
ஆ மாத்தி தச்சுட்டீங்க.
தைக்கிறது கூட தைச்சிடலாம், ஆனால் பிரித்து திருப்பி தைக்கணுன்னா ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். சரி.
அவர் சொன்னார், நீலாம் டெய்லர் வேலையே இல்லை, வேலைக்கே லாய்க்கு கிடையாதுல, நீலாம் ஹெல்ப்பர் வேலை பாரு அப்படின்னாரு. பார்த்தா நான் ஹெல்ப்பர் வேலையை பார்க்கணும் அப்படின்னேன் அவர்கிட்ட. ஹெல்ப்பர் வேலை பார்த்துட்டு அப்போ ஹெல்ப்பர் வேலைன்னா நான் போகும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மிஷின் தான் போட்டிருந்தார். கீழே வீடு மேலே ஒரு எட்டு பன்னிரெண்டு மிஷின். அப்போ அங்கே அதில் வேலை பார்த்துட்டு நாங்கள் போனதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு இடம் வாங்கி கீழே நாற்பது மிஷின், மேலே நாற்பது மிஷின், அவ்வளோ பேர் வந்து வேலை பார்த்தாங்க. கட்டிங்லாம் வெளியே தான் பண்ணுவாங்க. கட்டிங் பண்ணதை எடுத்துகிட்டு வரணும். அங்கேருந்து ஆட்டோவில் போட்டு சந்துக்குள்ளே தள்ளி இருக்கும். அப்போ சந்துக்குள்ளே தோளில் தான் தூக்கிட்டு போகணும், இல்லை தலையில் வச்சு தூக்கிட்டு போகணும். கொண்டு கொடுத்தா அவங்க தைப்பாங்க. தைச்சதுக்கப்புறம் திருப்பி தைச்ச பீஸுக்கு திருப்பி கொண்டு கொடுக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் தான் லீவு, சண்டே. சண்டே எல்லாம் க்ளீன் பண்ணணும். மூட்டை மூட்டையாக அள்ளி கெட்டி ஹைவே ரோட்டில் தான் இருக்கும். அங்கே தான் கொண்டு கொட்ட வேண்டி இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு. ஆனால் நமக்கு லீவே கிடையாது. எல்லாம் தம்பாக்கெல்லாம் போட்டுலாம் துப்பி வச்சுருப்பாங்க. எல்லாம் அள்ளி க்ளீன் பண்ணி மிஷின் மிஷின் எல்லாம் தொடச்சி வச்சு கொண்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். துணி துவைக்க கூட நேரம் கிடைக்காது. பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படிலாம் இருந்து ஒரு அது ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். அஞ்சு வருஷம் பால் போட்டேன். பதினஞ்சு பில்டிங் ஏறணும். இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்கில் பதினஞ்சு பில்டிங் ஒரு பால் பாக்கெட்டு போடுறது.
பால் பாக்கெட்டு.
ஒரு லிட்ரு போட்டால் முப்பத்தஞ்சு பைசா கமிஷன். நூற்றி பத்து லிட்ரு போடுவேன் டெய்லி. நூற்றி பத்து லிட்ரு மாதம் ஃபுல்லாக போட்டாலே ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். அப்போ மேலே போயிட்டு வரங்காட்டில் கீழே சிலப்பம் காக்கா கொத்திரும், அது நம்ம தலையில் தான் விழும். வாட்ச்மேனு களவாண்டுருவான், அது நம்ம தலையில் தான் விழும்.
ம்.
அப்போ அந்த பைசா கொஞ்சம் சேர்த்து வச்சு அப்புறம் சைக்கிள் கடையில் வேலை பார்த்தேன். சைக்கிள் ரிப்பேரிங்.
ம்.
மத்தியானம் சாப்பாடு கொடுப்பாரு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன். முப்பது ரூபா சம்பளம் கொடுப்பாரு, டெய்லி முப்பது ரூபா சம்பளம். அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் லைசன்ஸ் எடுத்துகிட்டு அங்கே நாலாயிரரூவா நான் லைசன்ஸ் எடுக்கும்போது அவங்களே வண்டியெலாம் சொல்லி கொடுத்தாங்க, லைசன்ஸும் எடுத்து கொடுத்துருவாங்க. அதை எடுத்துகிட்டு நேராக லாரியில் போய் கிளீனர் வேலைக்கு சேர்ந்தேன். ட்ரக்கு லாரி ஓட்டுவாங்களா, அதில் தான் கிளீனர் வேலைக்கு போனேன். ஃபஸ்ட் நாள் போனோடனே அவர் நல்லா பழக்கமானார், கீரெலாம் சொல்லியிருந்தார் எப்படின்ட்டு. ரெண்டாவது நாள் ஒரு குவார்ட்டர் கையில் வாங்கி கொடுத்தா வண்டியை கையில் கொடுத்துட்டாரு. ஃபஸ்ட்டு நான் ஓட்டி படித்தது ட்ரக்கு தான் ஓட்டி படித்தேன். பகலெல்லாம் இந்த பில்டிங் கட்டுறதுக்கு தண்ணி கொண்டு போவாங்க. இரவு ஆச்சுன்னா அந்த டைமில் வந்து சாராயம் அடித்தாங்க பாம்பேயில். இந்த குஷ்டம் பிடிச்சவங்க இருக்காங்க இல்லையா, கை காலெலாம் குஷ்டம் பிடிச்சிருக்கோம், அவங்க தான் பாம்பேயில் வந்து ஃபஸ்ட்டு தா சாராயம் அடித்தது. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பைப்பில் தண்ணி விழுந்த மாதிரி சாராயம் விழும், அவ்வளோ இதாக வடிப்பாங்க, வீட்டுக்கு வீடு வடிப்பாங்க. அப்போ அதுக்கு தண்ணி கொண்டு போகணும். அங்கே போயிட்டு அது கொஞ்ச நாள் அதில் வாட்டர் டேங்கில் ஓடினேன். அதை முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ரோட்டில் கடலை வறுத்தேன். கடலைன்னா
கச்சா கச்சா.
கச்சான் கச்சான் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வாங்கி உப்பெல்லாம் போட்டு விரவி வச்சிடணும். ஒரு மூணு நாலு மணிக்கு கிளம்புனோன்னா போயிட்டு ஒரு ஒரு ரூபா தான் ஒரு பொட்டணம். நின்று ஒம்பது பத்து மணி வரைக்கும் வியாபாரம் பார்த்துட்டு, ஆனால் ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும். நூற்றி இருபது ரூபா நூறுரூவாய்க்கு விற்கும். ஆனால் நாற்பது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா எப்படி விற்கிதோ அந்த மாதிரி அது கிடைக்கும். அது கொஞ்ச நாள் வியாபாரம் பார்த்தேன். அதை விட்டுட்டு அடுத்தால ஒரு வீடியோ தேட்ரு ஃபஸ்ட்டு பாம்பேயில் வந்து வீடியோ தேட்ரு வீடியோ அந்த டைமில் வந்து பாம்பே ஊரில் படம் ரிலீஸ் ஆகிட்டா இங்கே உடனே திருட்டு திருட்டு சிடி இல்லை கேசட்டு, அதுக்கப்புறம் தான் சிடி வந்துச்சு.
என்ன என்ன வேலை செய்யலைன்னு சொல்லி சிடி வந்துடும். கேசட் சிடி வந்துச்சு.
இந்த ஸ்லம் ஏரியாவில் ரூம் ரூமாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு படம் ஓடும். இங்கிலீஷ் படம் ஓடும், தமிழ் படம் ஓடும், ஹிந்தி படம் ஓடும், மராட்டி படம் ஓடும். அந்த இதில் டெய்லி நாற்பது ரூபா சம்பளம். அதில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு பையன் ஊருக்கு போனான்னு சொல்லி அங்கே டிரைவர் தேவைப்பட்டுச்சு. ஒரு மூணு மாதம் அங்கே ஓட்டினேன். ஃபஸ்ட்டு எடுத்தேன்னா அதுலேயே நல்லா கை சர்வீஸ் ஆயிடுச்சு. டெம்போ ஓட்டினேன். அரிசி பருப்பு எல்லாம் நியூ பாம்பேலேருந்து ஏற்றிட்டு பாம்பேக்கு வரணும். ஒரு ரவுண்டு இல்லை ரெண்டு ரவுண்டு அது ஓட்டின்னு திருப்பி வந்தோன்னே வேலை இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு பிராமின் வீட்டில் பத்தரை வருஷம் நான் வேலை பார்த்தேன். அந்த அம்மா கிட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆறு மாதத்துக்கு மேலே யாருமே ரெக்கார்டே கிடையாது. நான் பத்தரை வருஷம் வேலை பார்த்தேன்,
டிரைவரா?
டிரைவராக வேலை பார்த்தேன். நான் போகும்போது அவங்க வீட்டில் அவங்களுக்கு வந்து குழந்த கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான். ரெண்டு பிள்ளைய எடுத்து வளர்த்தாங்க, ஒரு ஒரு பையனும் ஒரு பொண்ணும். நான் போகும்போது அவர் வந்து அவரும் இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தார். இந்தியா ஃபுல்லாக எல்லா கோயிலுக்குமே கூப்பிட்டு போவார் சுற்றி காமிக்க. அவர் எல்லாமே கூட சாப்பாடு சமைக்கிறதுக்கெலாம் ஆள் வருவாங்க. ட்ரெயின் டிக்கெட்டோ ஃப்ளைட் டிக்கெட்டோ எல்லாம் அவரே பண்ணிக்கிடுவார். அவங்க இதில் வந்து நூறு பேர் நூற்றம்பது பேர் இரநூறு பேர்லாம் போவாங்க. அந்த மாதிரி கூப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ வீட்டில் அங்கே மாமியார் மருமக சண்டை அப்படின்னா அப்போ பையன் வந்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஏன் எங்கள் அம்மா பார்த்துக்கிடுங்க, இல்லை மனைவிக்கு மைண்டு எதுவும் சரியில்லைன்னா அதை பார்த்துக்கிடுங்க, தங்கச்சிக்கு மைண்டு சரியில்லைன்னா பார்த்துக்கிடுங்க, அந்த மாதிரி வருத்தம் உள்ளவங்களாம் அங்கே கொண்டு விட்டுட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்கணும்னு சொல்லி விட்டு போயிடுவாங்க. நான் போகும்போது ஒரு நாலு பேர் தான் இருந்தாங்க இருந்தாங்க எப்போ நைன்டி செவனில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூடிச்சு ஒரு ரூம்பு ரெண்டு ரூம் ஆச்சு, ரெண்டு ரூம்பு அப்படி பத்து ரூம் ஆகிட்டு எண்பது பேர் வரைக்கும் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் சொந்தமாக இடம் வாங்கினார். காஞ்சி சங்கராச்சாரியர் தான் வந்து பூஜை போட்டார். அப்புறம் மூணு மாடி பில்டிங் கட்டினாங்க. அதில் ஃபுல்லாக ஒரு எண்பது பேர் பெரியவங்க, நூற்றி இருபது சின்ன குழந்தைகள். அதுக்கப்புறம் வந்து வேதம் படிக்கிறவங்க, நம்ம இந்து வேதம் படிப்பாங்க இல்லையா, வேதம் படிக்கிறவங்க ஒரு முப்பது பேர். இவ்வளோ பேருக்கும் எல்லாம் செலவு பண்ணுறாரு. எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் சம்பளம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் அப்படி ஆச்சு. ஆனால் மாமி வந்து நல்லா பிடிச்சிருச்சு. அவங்க ஃபஸ்ட்டு போனோடனே கத்துச்சு, பயங்கரமாக கத்தும். கொஞ்சம் வந்து கண் வந்து மாலை கண், யார் எதை சொன்னாலும் உடனே நம்பிடும். அவங்க அவங்கள்ட்ட யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. அப்போ நான் வந்து வேலை பார்த்து கொஞ்ச நாள் அப்படி கேட்டு இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுருவேன். போக போக நான் ஏற்று பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் செய்யலை யார் சொன்னால் உங்களுக்கு அப்படின்னு சொன்னால், அப்படியா நீ செய்யலையா சரி அப்படின்னு. அது ரொம்ப பிடிச்சிருச்சு. வீட்டில் ஒரு பையன் மாதிரி இருந்தேன். அவங்க பொ அவங்க பேர் தான் என் பெரிய பொண்ணுக்கு பேர் வச்சு கோமதின்னு சொல்லி பெரிய பொண்ணுக்கு பேர் வச்சது. எங்கள் ஆச்சி பேரும் கோமதி, இவங்க பேரும் கோமதி. அதனால் ரெண்டு பேர் பேராக இருக்கட்டும்னு சொல்லி பெரிய பொண்ணுக்கு பேர்
நான் கேட்டேன் தானே ஏன் கோமதி என்ன வச்ச நீங்க?
அது இருக்கட்டும்னு சொல்லி வச்சேன்.
ஏன்னா பழைய பேர் அப்ப ஏன் இப்ப வச்ச நீங்கன்னு கேட்டேன்.
நல்லா நல்லா
ஏதாவது ஒரு
நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ஏமாத்துறவங்க தான் என்றைக்குமே நமக்கு ஒரு குரு.
ஆஹ்
அதே மாதிரி அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டாலும் எனக்கு ஒரு வருஷம் கூட போனஸே தரல. இங்கே வந்து வேலை பார்த்தா ஒரு வண்டி கழுவுனா கூட மாதம் வருஷம் ஆச்சுன்னா தீபாவளி போனஸு, வண்டி ச வண்டி கழுவ எவ்வளோ சம்பளம் கொடுக்கமோ அதே சம்பளம் அவனுக்கு டபுளாக கொடுக்கணும் அவனுக்கு வண்டி கழுவுறதுக்கு கூட. அதே மாதிரி டிரைவருக்கும் அப்படி தான். அப்போ நான் பத்தரை வருஷம் நான் வேலை பார்த்தேன். பதினோரு தீபாவளி தரணும், ஒரு தீபாவளி கூட எனக்கு போனஸே தரல அவர். ஆனால் லீவும் கிடையாது. வீட்டில் வந்து சாப்பிட தான் உட்காந்துருப்பேன். உடனே ஃபோன் அடிப்பாங்க யாரோ. அங்கே இருக்கிறது எல்லாம் வயசானவங்க. யாராவது உடனே ஏதாவது ஆச்சுன்னா போயிட்டா நாங்கள் தான் போகணும். அங்கே வந்து வீட்டுக்கு ஃபோன் அடித்தா அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் தான் காசு கொடுத்துட்டோமே எல்லாம் நீங்களே பார்த்துக்கிடுன்றுவாங்க. அப்போ நாங்களே கொண்டு போய் ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அங்கே கொண்டு போய் எரித்து சாம்பல் கரைக்கிற வரைக்கும் எல்லாம் நாங்கள் தான் பண்ணுவோம். அப்படி அதே மாதிரி அரிசி பருப்பு அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் மூட்டை மூட்டையாக வாங்கி போட்டு அங்கே கொண்டு போடணும்.
செய்தபடி தான் நீங்க இன்னைக்கு இப்படி இருக்கிறீங்க.
அப்போ பாட்டிமார்கள்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறது கூட்டு வர்றது எல்லா வேலையும் பார்த்தேன். மூவாயிரம் ஆச்சு, நாலாயிரம் சம்பளம் ஆச்சு. ச கல்யாணம் முடித்தோன்னே ஐயாயிரம் சம்பளம் கொடுத்தாங்க. ரெண்டு பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் ஆறாயிரம் சம்பளம் கொடுத்தாங்க. ஆனாலும் ஆறாயிரம் சம்பளத்தில் வீட்டு வாடகை குடும்பத்தை இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாயிட்டு, சரி எல்லாம் காலி பண்ணி ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு பண்ணும்போது தான் எனக்கு வந்து அவர் டூரில் கூப்பிட்டு போகும்போது மகாராஷ்டிராவில் எங்கேயாவது போனால் காரில் கூப்பிட்டு போவாங்க. அப்போ வந்து ஒரு ஃபேமிலி வந்து கனெக்ட் ஆனாங்க. அவங்க தான் அக்கான்னு சொன்னேன் இல்லையா, அவங்க. அப்போ நான் வேலையை விட்டேன்னா அவங்க சொன்னாங்க, எதுக்கு நீ திருப்பியும் போய் எதுக்கு வேலை செய்ய போகிற, பார்ட்னர்ஷிப்பில் வண்டி எடுக்குன்னு சொல்லி அவங்க ஆரம்பித்தாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கார் எடுக்கிறதுக்கு கூட என்கிட்ட காசு கிடையாது. நான் வட்டிக்கு வாங்கி தான், நான் ஒரு லட்சம் கட்டினா அவங்க ஒன்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா கட்டினாங்க. ஃபஸ்ட்டு கார் எடுத்தோம் எடுத்தோம் எடுத்துட்டு பதினஞ்சாயிரத்தி எண்ணூறுரூவா லோனு, வண்டிக்கு லோனு மா மாதம் மாதம் கட்டணும். என்கிட்ட கார் இருக்குன்னு தெரியாது, ஆனால் பழக்கம் இருக்கு எல்லாம். அப்போ ஒரு நாலஞ்சு மாதம் கையிலேருந்து கட்டுற மாதிரியே இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, எல்லாம் நீயே பார்த்துக்கோ, நீ என்னைக்கு நல்லா இருக்கியோ அன்னைக்கு நான் தர கா நாங்கள் போட்ட காசு திருப்பி வந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து இன்னை வரைக்கும் காரு அவங்க வீட்டில் தான், இந்த காரு எல்லாமே அங்கே தான் நின்றுச்சு. பார்ட்னர்ஷிப்னு சொல்லி கார் எல்லாமே அவங்க வீட்டில் தான் நின்றுச்சு. முழு முழுமையாக எனக்கு நல்லா சப்போர்ட்டு கொடுத்தது. காசு இல்லைன்னா கூட என்ன அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா ஒன்று எங்கள் அத்தான், அத்தான் பக்கத்து வீட்டுக்காரர் தான். அவர் வந்து எவ்வளோ காசு கேட்டாலும் தருவாப்புல வாங்கி. அவர்கிட்ட அவரும் டிரைவர் வேலை தான் பார்க்காப்புல. ஆனால் அவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட, அவங்க ஓ ஓனர்கிட்ட, ஆஃபீஸில் வேலை போகிறவங்க பார்க்குறவங்கள்ட்ட வட்டிக்கு தான், ரெண்டு பைசா வட்டி, குறைஞ்சது ரெண்டு பைசா வட்டிக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதை வச்சு நான் எதுனாலும் தைரியமாக காசை போட்டு அப்படி முன்னுக்கு வந்தது தான். ரெண்டாவது இவங்க, நாங்கள் வீடு வாங்கியிருக்கோம்ல, அவங்களும் நல்லா ஃபுல் சப்போர்ட்டு எதுக்கு வேணாலும். இந்த ரெண்டு பேர் இல்லைன்னா நான் இன்றைக்கி இல்லை இந்த இடத்துல. அதேமாதிரி பாபாவும் அதே மாதிரி கை கொடுத்தாரு. எல்லாம் நான் விற்றுட்டு என்கிட்ட வந்து ஏழு எட்டு கார் இருந்துச்சு. டிரைவர் மார் படுத்தின பாட்டில் எல்லாம் விற்றுட்டு ரெட்புல் கம்பெனியில் ரெண்டு வண்டி ஓடிச்சு, ஃபாரினர்கிட்ட நாலு வண்டி ஓடிச்சு, ஒரு ஸ்கூல் வேன் ஒன்று ஓடிச்சு, ஒரு பெங்களூர் வண்டி ஓடிச்சு, இவ்வளோ இருந்துச்சு. லோக்கலில் ஒரு வண்டி ஓடிச்சு. எல்லாம் டிரைவர் மார் பட படுத்தினான்னா எல்லாம் விற்றுட்டேன். இப்போ மூணு வண்டி இருக்குது. ஆமாம். அப்போ
இப்போ ஸ்ரீலங்காக்கள் உங்களுக்கு வ- அதை பற்றி சொல்லு.
அப்போது ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு யாரோ சென்னைக்காரங்க ஒருத்தர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஷிரடி கூப்பிட்டு போயிட்டு வான்ட்டு. அப்போ அந்த டைமில் நான் அந்த ஆறு பேரை நான் கூப்பிட்டு வந்து தரிசனம் பண்ணி விட்டேன். அப்போ எனக்கு அவ்வளோலாம் விவரம் தெரியாதுங்க, கோயிலை பற்றிலாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் நான் பாபா கும்பிட வந்தது வந்து தொண்ணூற்றி மூணில், ரெண்டாவது பாம்பேக்கு வந்தேன் இல்லையா, தொண்ணூற்றி மூணில். அப்போ எக்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக எல்லோரும் வந்தோம்.
கூட வந்து
அப்போமேருந்து எனக்கு பாபா தெரியும். அப்போ அந்த எனக்கு அவ்வளோ தெரியாது.
ஆனா அந்த பெருசா நம்பிக்கை இருக்குல்ல.
ஆனால் பாபா சாய்பாபான்னு சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தருன்னு சொல்லி அப்படி கும்பிட்டு போனது தான். அப்புறம் வண்டி போட்டதுக்கு அப்புறம் தான், அதுக்கு முன்னாடி எங்கள் ஓனர் கூடலாம் வந்திருக்கேன். அப் அப்போ ஓரளவுக்கு தெரியும். வண்டி போட்டதுக்கப்புறம் இந்த ஆறு பேர் கனடாலேருந்து வந்தாங்க.
இங்க சென்னை ஆக்களா ஸ்ரீலங்கா ஆக்களா அதான்
அந்த ஆறு பேர் தான் ஸ்ரீலங்கன். அந்த ஸ்ரீலங்கன் ஆறு பேர் தான் இப்போ வரைக்கும் வேர்ல்டு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்காங்க.
அவையால
அந்த ஆறு பேர் தான். அந்த ஆறு பேர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் இவங்க சொந்தக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க அப்படி மாறி மாறி இவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி எல்லா கண்ட்ரியுமே அப்படி செயின் மாதிரி ஆச்சு.
இப்ப யூரோப்பா கனடா
எல்லாம் சர்வீஸை பார்த்து தான் அப்படி ஆச்சு.
மேக்சிமம் பாபா தான் இன்னை வரைக்கும் நமக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. பாபாவை விட பாபா ரூபத்தில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எனக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கீங்க. நீங்கள்லாம் வரலன்னா எனக்கு சாப்பாடு கிடையாதுன்னு என்றைக்கும் நான் எல்லாம் இப்போ ஊருக்கு போயிருப்பேன்.
உங்களோட மனசு நல்லது.
என்னோடய சர்வீஸு உங்களுக்கு எப்படி பிடிச்சது அப் நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, அதான் நான்
ஸ்ரீலங்கன் ஆட்களுக்கு வந்து நம்பிக்கை தான் முக்கியம்.
ம் ம்
அதான் நம்பிக்கை. நான் நீங்க சொல்லுங்க.
அப்படி அவைக்கு வந்து நீங்க
ஆ நான் இப்போ மூன்றாம் தரம்
உங்களை இவரை பத்தி
எவ்வளவுக்கு சொல்றீங்களோ.
வாரேன். நல்லா பிடிச்சிருக்குது.
ம்
இவர்கிட்ட போறோம்
அஹ் த- ம், தம்பி மாதிரி வடிவாக பார்த்துக்கொள்றாரு. அவரோட வேலை செய்கிறார்களும் அப்படித்தான். நான் இப்போ மூன்றாவது தரம் வர்றேன். ரஜினி தம்பி மாதிரி நல்லா பார்த்துக்கொள்கிறார். அவரோட வேலை செய்கிறார்களும் நல்ல சகோதரன் மாதிரி அவையும் நல்லா பழகினோம். நல்ல வடிவாக எல்லாம் விளங்கப்படுத்தி எல்லாம் காட்டி பொறுமையாக எல்லாம் செய்யணும்.
ஸ்ரீலங்கன் ஆட்களுக்கு வந்து நீங்க உண்மையா நடந்தீங்கன்னா உயிரையும் கொடுக்கணும்.
கண்டிப்பாக நான் எங்கே
அதுதான் அவைக்கு முக்கியம். நீங்க என்ன செய்தாலும் உண்மையா நடந்து உண்மையை சொல்லி நடந்தா அவ உங்களுக்கு எந்த காலத்திலையும் ஹெல்ப் பண்ணுவீங்க, என்னண்டாலும் ஹெல்ப் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக நானும் தேங்காய் வாங்கி அதில் தெச்சினி போட்டு தான் வருவேன்.
கண்டிப்பா.
எத்தனை பேர் செய்ய சொல்கிறாங்க, அதனால அவங்களும் சொ சொல்லாமல் கூட நான் செய்வேன். ரொம்ப அதாவது ஒரு நமக்கு எனக்காக ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்களுக்கு நான் கொட்டேஷனே கொடுக்க மாட்டேன். நீங்கள் தந்தது தாங்கன்னு சொல்லி தான் கேட்பேன். ஹெல்ப் பண்ணாதவங்க வர்றவங்க எப்பமா வர்றவங்கள்ட்ட இவ்வளோன்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் எனக்காக ஒரு தடவை ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னா லைஃப்க்கு நான் என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். அந்த மாதிரி என்னோடய சுபாவம் ஒன்று. நீங்கள் தந்தது தாங்க அக்கா அப்படின்னு கூப்பிட்டு போகிறேன்.
எல்லா இடத்துக்குமே
எங்கே வேணாலும் இப்போ ஒரு பத்து நாள் எனக்கு டைம் இருக்குது தம்பி, எனக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்குது, ஒரு மாதம் டைம் இருக்குது, எங்கெல்லாம் போகலான்னு கேட்டால் நானே ஒரு பிளான் போட்டு கொடுப்பேன். இங்கேருந்து ஆரம்பித்து மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, தமிழ்நாடு போயிட்டு அப்படி லாஸ்ட்டில் சென்னையில் ட்ராப் ட்ராப் பண்ணுறேன். இல்லை இந்த சைடு போனால் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், குஜராத்து அப்படியும் போகலாம்.
தாஜ்மஹால்
டெல்லி வரைக்கும், தாஜ்மஹால், இது உத்தரகாண்ட் வரைக்கும் போயிருக்கிறேன்.
தாஜ்மஹால்
ஹரித்வார், ரிஷிகேஷ் வரைக்கும் கார்லேயே போயிருக்கேன். அப்புறம் இந்த சைடு போனால் ஆந்திரா அப்படியும் போகலாம். மகாராஷ்டிரா, ஆந்திரா முடித்து தமிழ்நாட்டுக்கு போகலாம். அப்படி இருக்க நிறைய டூர் இருக்குது. அவங்களுக்கு எத்தனை நாள் டைம் இருக்கோ அதை பொறுத்து பண்ணிக்கலாம். பாபாவோட அணு வந்து எனக்கு எப்படி கிடச்சிதுன்னா, நான் பாபா வந்து முழுமையாக நம்பினது வந்து எப்போம்னா, நான் ஃபஸ்ட்டு வீடு வாங்கும்போது தான் முழுமையாக நம்பினேன்.
அதே மாதிரி.
அப்போ வந்து ஒரு டைமில் வந்து நான் பாபா வந்து நினச்சிருக்கேன், நான் இவர் வந்து ஒரு முஸ்லீமு, இவங்களுக்கெல்லாம் வந்து பூஜையா பூ பூஜாரிலாம் இருக்கிறாங்க
தெரியாது தானே
நானா சேம் நானும் சேம்.
அப்படின்னு சொல்லிலாம் நான் அவரை வந்து ஒரு மாதிரியா நினச்சி நான் வெளியே இருந்திருக்கிறேன். அப்படி இருந்தவனா என்னையை மாற்றி எப்படி பாருங்கள், அவர் காலையிலேயே எப்போ பார்த்தாலும் இந்த ஊருக்காரங்களுக்கு கூட அவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கா தெரியல, எவ்வளோ பெரிய ஃபெஸ்டிவல் என்ன இருந்தாலும் கூட நம்மளை பார்த்தா சல்யூட் அடித்து அப்படி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க.
உங்களுக்கு வந்து
எல்லாரும் நான் பாபா கோயில்
பாபாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் இது செய்ய முடியாது. அதே மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் பாபாட்ட நின்று கேட்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் பாபாட்ட வந்து, அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட எங்கேயாவது வெளியே போயிட்டு ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு அப்படி என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனடாலேருந்து நியூ இயர் அன்னைக்கு இங்கே நிற்கிற மாதிரி ஒரு ஐயா ஒரு அக்கா வந்தாங்க. அப்போ தான் அவங்க வரும்போது தான் அவங்கள என்றைக்கும் மறக்க முடியாது. அவங்களும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
உங்க பேர் தெரியுமா?
சாந்தி ஜெயராஜன் சொல்லுவாங்க.
ஆ சார்.
அதே மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் இன்னை வரைக்கும் சாப்பாடு போடுறதுக்கு ஸ்ரீலங்கன் தான். ஏதோ ஒரு சொந்த பந்தம் நான் போன ஜென்மத்தில் பிறந்திருப்பேனா இருக்கும், உங்களோட இருந்திருக்கலாம், அந்த மாதிரி தான்.
இருக்கும் அந்த.
அந்த மாதிரி அப்போ அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஜனவரி அன்னைக்கு ஜன்னல்ல இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்கு கரெக்டாக பாபா பார்க்க சந்தர்ப்பம் கிடச்சிது. காலையில் போயிட்டு பாபாட்ட தரிசனம் வாங்கிட்டு நான் அவர்கிட்ட நின்று மனசார நின்று கேட்டேன், பாபா எனக்கு வந்து வீடு இல்லை இருக்கிறதுக்கு, வீடு இருந்துச்சு ஸ்லம்மில் இருக்குது, ஸ்லம்மில் இருந்து நான் போயிட்டு அங்கே போய் இருக்க போகல, அவன் பில்டிங்குக்கு போகணுன்னு தான் ஆசை. அப்போ வீடு இருந்து கூட எனக்கு வீடு இல்லை, போய் இருக்கிறதுக்கு இல்லாமல் இருக்க, இந்த அக்ரிமெண்ட் முடியுங்காட்டில் எனக்கு எதாவது வீடு வேணும்னு சொல்லி பாப்பாட்ட ஃபஸ்ட்டு ஜனவரிக்கு கேட்குறேன். ஒரு பதினஞ்சு ஜனவரி அந்த மாதிரி டைமில் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு வீடு இருக்குது வாங்கிக்கிறியா அப்படின்ட்டு. ரெண்டு மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்தா போதும், ஏன்னா ஊருக்கு வீட்டுக்காரங்க ஊரில் இருக்காங்க, நான் மொத்தமாக போட்டு விட முடியாதுன்னு சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
பார்க்கலாம். நான் இந்தியாவுக்கு போன வீடியோக்கள் தொடர்ந்து இதில் வந்துட்டுருக்கும், பாருங்கள். அதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு ஒரு நீங்கள் கொடுக்குற ஒரு ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.